இப்போ என்ன சொல்ல வரேன்னா, முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்கள் வந்து தாய் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. என்ன எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு கேட்குறீங்க, ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன். என்னென்னா, முக்கியமாக வந்து நம்ம வீட்டில் தாய் வீட்டில் ஏற்றின விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, பழைய விளக்கு, அது கொண்டு போகக்கூடாது புகுந்த வீட்டுக்கு. ஒன்று. ரெண்டாவது படம், பூஜை பூஜையில் வச்ச படம் அம்மா வீட்டில் இதை வச்சுருந்தாங்க, ரொம்ப ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ரெண்டு, எண்ணெய், எந்த எண்ணெயும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த விதமான எண்ணெயும் தாய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த ஷாம்பு, சீக்கா அந்த மாதிரி எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் நிறைய காய்க்குது, அதுவும் இப்போ எடுத்துகிட்டு போகக்கூடாது. கறிவேப்பிலை கண்டிப்பாக எடுத்துகிட்டே போகக்கூடாது, சரிங்களா? இது அப்போல்லாம் ஊசி ஊசி கத்தி, அந்த குத் ஊசின்னா குத்துற மானியா மாதிரியான பொருள் எந்த பொருளுமே தாய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? உப்பு எடுத்துகிட்டு போகக்கூடாது. முக்கியமாக உப்பு, புளி எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? ஏன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? தாய் வீட்டு உறவு விட்டு போயிடும், நமக்கு உண்டான உறவும் விட்டு போயிடும், அங்கத்தி உறவும் விட்டுடும், இங்கத்தி உறவும் விட்டுடும். அதுக்கு தான் முக்கியமாக தாய் வீட்டிலேருந்து இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. இதுதான் முக்கியமான விஷயம், இதை தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதுதான். என்னென்னா, ஒரு காசு ரொம்ப கிடையாது. இதெல்லாம் நம்ம நம்ம தாய் வீட்டிலேருந்து ரொம்ப இதோ உப்பு போட்ட ஊறுகாய் அந்த மாதிரியான பொருள் கூட எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? முக்கியமான பொருள் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.